சிவமயம் ஆன்மாவின் தேடல் என்கின்ற இந்த யூடியூப் சேனல், அந்த சேனலினுடைய வாசகர்கள், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான காலை வணக்கங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த காட்சி நம்ம வீடியோவில் எடுக்கக்கூடிய, நம்ம சேனலில் போடக்கூடிய முதல் வீடியோ. அந்த முதல் வீடியோவே எவ்வளவு இனிமையான ஒரு தரிசனம் அப்படின்றது நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இது என்ன மலை அப்படின்றது எல்லாரும் பார்க்கும்போதே யூகிச்சிருப்பீங்க. திருவண்ணாமலை, திருவண்ணாமலையினுடைய உச்சி, அதற்கு நேராக அமைந்திருக்கின்ற இந்த ஜீவசமாதி, ஒரு சித்தருடைய ஜீவசமாதி. அதுவும் இந்த ஜீவசமாதியினுடைய அமைப்பு, அவர் சமாதி ஆகியிருக்க இந்த இடம், அந்த இடம் வந்து எப்படி இருக்குன்னா நேரடியாக அந்த திருவண்ணாமலையினுடைய பார்வைக்கு கீழே இருக்கு. பார்க்குறவங்க எல்லாரும் இதை கவனிப்பீங்க, ஒத்து கவனிப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அங்கே பாருங்க, சித்தருடைய ஜீவசமாதி இருக்கு. அந்த ஜீவசமாதிக்கு நேர் எதிராக மலையினுடைய பார்வை இருக்கின்றது. இவ்வளவு நகரமய வாழ்வுக்கு நடுவில் கொஞ்சம் கூட ஒரு துளி கூட சத்தம் இல்லாமல், துளி கூட சலனம் இல்லாமல், ஒரு பின்னு கீழே விழுந்தா சத்தம் கேட்குற அளவுக்கான ஒரு நிசப்தமான அமைதி இந்த இடத்துல இருக்கு. அந்த அமைதியை உணர முடிஞ்சவங்களால ஞானத்தையும் சித்தத்தையும் தெளிவுபடுத்தவும் முடியும். தன்னுடைய வாழ்க்கையை அடுத்த படிநிலைக்கு கொண்டு செல்ல முடியும். ஒரு முக்கியமான ஒரு மெசேஜோடு இந்த வீடியோவை நம்ம ஆரம்பிக்கிறோம். ஆரம்பித்து இது போன்ற பல பதிவுகளோடு நம்மளோட சேனலினுடைய பயணத்தை நாம் தொடங்குவோம். நன்றி.